வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக பாடத்தில் நம்ம நேற்று பார்த்தோம் ஒரு 3 5 மதிப்பெண் வினாக்களுக்கு விடைகளோடு பார்த்தோம். அது மாதிரி இன்றைக்கி ஒரு 2லேருந்து ஒரு 3 5 மார்க் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் முழுமையாக இதை குறிப்பெடுத்து வச்சு படிங்க. மெல்லக்கற்கும் மாணவர்களுக்காகவே நான் வந்து இந்த பதிவை போடுறேன். இதை எல்லா மாணவர்களையும் அட்டன் பண்ணலாம். பட் 5 மதிப்பெண்கள் வாங்குறது ரொம்ப ஒரு கஷ்டம். ஏன்னா மெல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் அவங்க வந்து கம்மியாக எழுதுனா போதும். மெல்ல கற்கும் மாணவர்கள் அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு, சரிங்களா? நீங்கள் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், 100க்கு 100 வாங்கக்கூடிய மாணவர்கள் நிறைய நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், கரெக்டான இதெல்லாம் எழுதணும். நான் ரொம்ப ஷார்ட்டாக அந்த 5 மார்க் சொல்ல இருக்கிறேன். வரலாறுல ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, ஜெர்மனியோடு தொடர்புடைய வெர்சேல்ஸ் உடன்படிக்கையினுடைய சரத்துக்கள். ஜெர்மனியோடு தொடர்புடைய வெர்சேல்ஸ் உடன்படிக்கையின் சரத்துக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாயிண்ட்ஸ் ஒரு 7-8 பாயிண்ட்ஸ் கிட்ட இருக்குது. நம்ம ரொம்ப ஈஸியான பாயிண்ட்ஸாக சொல்கிறோம். இப்போ பாரு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, முதல் உலகப் போர் உருவாக காரணம் ஜெர்மனி. முதல் உலகப் போர் உருவாக காரணம் ஜெர்மனி. எனவே ஜெர்மனி தோல்வியுற்ற நாடுகளுக்கு போர் இழப்பீட்டுத் தொகை கொடுக்க வேண்டும். கதை தானே. முதல் உலகப் போர் உருவாக காரணமான நாடு ஜெர்மனி. எனவே ஜெர்மனி தோல்வியுற்ற நாடுகளுக்கு போர் இழப்பீட்டுத் தொகையை வழங்கணும். அடுத்து ஜெர்மனி படைகளை குறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஜெர்மனி தனது ஆயுதங்களை குறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த பாயிண்டில் படைகளை குறைக்கணும், ஆயுதங்களை குறைக்கணும், போர் இழப்பீட்டுத் தொகையை வழங்கணும் தோல்வியுற்ற நாடுகளுக்கு, சரிங்களா? அடுத்து இந்த அல்சாஸ் லொரைன் இந்த பகுதிகளை திரும்ப பிரான்ஸுக்கே கொடுக்கணும். அல்சாஸ் லொரைன் பகுதிகளை திரும்ப பிரான்ஸுக்கே கொடுக்கணும். அதே மாதிரி ஆஸ்திரியா ஜெர்மனி, ஆஸ்திரியா ஆஸ்திரேலியா கிடையாது, ஆஸ்திரியா ஜெர்மனி இணைய தடை. ஆஸ்திரியா ஜெர்மனி இணைய தடை. இவ்வாறு ஜெர்மனி பழிவாங்கப்பட்டது. அவ்வளோதான். எவ்வளோ எளிமையாக இருக்கும் பாருங்கள். ஈஸியாக நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதிடலாம், சரிங்களா? போர் இழப்பீடு தொகை வழங்கணும், அதே மாதிரி படைகளை குறைச்சி வச்சுக்கணும், ஆயுதங்களை குறைச்சி வைக்கணும், அல்சாஸ் லொரைன் பகுதிகளை பிரான்ஸுக்கு திரும்ப கொடுத்துடணும். அதே மாதிரி ஆஸ்திரியா ஜெர்மனி இணைய தடை. இன்னொரு பாயிண்ட் ஞாபகம் இருந்தால் போலந்து எனும் நாடு உருவாக்கப்பட்டது. போலந்து மீண்டும் உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே இருந்துச்சு, அது போரில் ரொம்ப பலவீனமாயிருச்சு, அது மீண்டும் உருவாக்கப்படுது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த இதை எழுதினாலே உங்களுக்கு 5 மதிப்பெண்கள். ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க. சிலர் சொல்கிறத கேட்டாலே நமக்கு என்ன செய்யும், மனப்பாடாயிரும். மோஸ்ட்லி எல்லாருமே இதை எழுதினா உங்களுக்கு மதிப்பெண்கள் உண்டு, சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி, தென்மேற்கு பருவக்காற்று புவியியல் பகுதியில். இந்த தென்மேற்கு பருவக்காற்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வரைபட பயிற்சியில் நான் கூட சொல்லியிருக்கேன். கீழிருந்து மேல் நோக்கி 6 மார்க், மேல் நோக்கி 6 மார்க் போடணும், சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு பாயிண்ட் தென்மேற்கு பருவக்காற்று ஹெட்டிங் போட்டு தென்மேற்கு பருவக்காற்றின் காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை, ஜூன் முதல் செப்டம்பர் வரை. சரிங்களா? அடுத்து இந்த தென்மேற்கு பருவக்காற்று கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசுகிறது. கடலிலிருந்து நிலத்தை நோக்கி அல்லது கீழிருந்து மேல் நோக்கி அல்லது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி, எது உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அதை எழுதிருங்க. மூணுமே எழுதினாலும் சரிதான். சரிங்களா? அப்போது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வீசுது, கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசுது. சரிங்களா? இப்படி எழுதிருங்க. அடுத்து இது ரெண்டு கிளைகளாக பிரிகிறது, இரு கிளைகளாக பிரிகிறது. அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ் எழுதுங்க. 1 2 3 போடாதீங்க, ஸ்டார் போட்டு எழுதுங்க. சரிங்களா? இரு கிளைகளாக பிரிகிறது. என்ன கிளை? 1ன்னு போட்டு இதுக்குள்ள ஸ்டார் போடலாம். 1 வங்காள விரிகுடா கிளை, ரெண்டாவது அரபிக்கடல் கிளை. எத்தனை பாயிண்ட் சொல்லிட்டேன்? 3 பாயிண்ட் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஜூன் முதல் செப்டம்பர் வரை இதனுடைய வீசக்கூடிய காலம். அடுத்து இது வந்து கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசுது, ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்ன சொன்னேன்? இது வந்து ரெண்டு கிளைகளாக பிரிகிறது. அதை கீழே கீழே எழுதுங்க. வங்காள விரிகுடா கிளை அண்டு அரபிக்கடல் கிளை. ஸோ 3 பாயிண்ட் கிட்டத்தட்ட அரை பக்கம் கிட்ட வந்துடும். நீங்கள் இது ஈஸி தான், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, எழுதி பாருங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது, தென்மேற்கு பருவக்காற்றால் இந்தியா பெறக்கூடிய மழையளவு ஆண்டுக்கு 75%, 75% தென்மேற்கு பருவக்காற்றால் மழையளவு இந்தியா பெறுது. இது நீங்கள் எப்படி எழுதினாலும் எழுதிக்கலாம். 75% வந்து இந்தியாவுக்கு தென்மேற்கு பருவக்காற்று மழையை கொடுக்கிறது, இப்படி எழுதலாம். ஸோ இந்த 4 பாயிண்ட்டை நீங்கள் எழுதினாலே உறுதியாக உங்களுக்கு 3லிருந்து 4 மதிப்பெண்கள் உறுதியாக கொடுத்துருவாங்க. ஏன்னா இம்பார்ட்டன்ட் லைன்ஸ். சரிங்களா? இது போக நீங்கள் ஏதாவது 1 2 உங்கள் டீச்சர் பருவமழை வெடிப்புலாம் சேர்த்து எழுதலாம். 2 மார்க்கில் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதாவது வட இந்தியாவில் தொடங்குவதற்கு முன்னாக 46 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயரும். இது இடி மின்னலுடன் கூடிய கனமழையை கொடுக்கிறது. இதுக்கு வந்து பருவமழை வெடிப்பு அப்படி சொல்லுவாங்க. 2 மார்க்கில் படிச்சிருந்தா அதையும் சேர்த்து எழுதலாம். ஸோ படிச்சிருந்தா சொல்கிறேன், இல்லைன்னா இந்த 4 பாயிண்டாவது எழுதுங்க. ரொம்ப எளிமையான கேள்வி. ஸோ அந்த 2 கேள்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இது மாதிரி அடுத்து ஒரு 2 5 மதிப்பெண் வினா விடைகளோட நாளை உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்முடைய வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப எளிமையான பதிவு. இதெல்லாம் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டாலே போதும். ஒரு ட்ராவல் பண்ணும்போது, சரிங்களா, அப்படியே கேட்டுக்கிட்டே கூட நீங்கள் இருக்கலாம். எக்ஸாமுக்கு முதல் நாள் கூட கேட்கலாம். கதை தான் இதெல்லாம். சரிங்களா? அப்படியே நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா பாயிண்ட் பாயிண்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், ஓரளவுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் எழுதுனீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு என்ன செய்யும், மதிப்பெண்கள், முழு மதிப்பெண்கள் கூட சில ஆசிரியர்கள் கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நல்லா படிக்கக்கூடியவங்க இதை மட்டும் நீங்கள் எழுதக்கூடாது. கூடுதலாக கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும், நல்லா எழுதியிருக்கணும். ஸோ இது வந்து மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு. ஸோ அடுத்த பதிவில் நம்ம மீண்டும் ஒரு 2 5 மதிப்பெண் வினாக்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.